Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கருவேப்பிலை பூண்டு குழம்பு. சுட சுட சாதம், இந்த குழம்பு, ஒரு அப்பளம் மட்டும் இருந்தாலே போதும். எப்போவுமே சாப்பிட்ற சாப்பாட்டை விட அதிகமாக சாப்பிடுவாங்க. ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கண்டிப்பாக கேட்பாங்க. ஒரு நல்ல டேஸ்டான ஹெல்தியான கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் ஒரு மூணு சின்ன வெங்காயம், மூணு பல் பூண்டு சேர்த்துக்கங்க. ஒரு பெரிய கைப்பிடி அளவுள்ள கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு சுத்தமாக தொடச்சிட்டு சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இதை வறுத்து எடுத்துக்கங்க. கருவேப்பிலையை ரொம்ப கிறிஸ்பியாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கருவேப்பிலை லேசாக வதங்கி வந்தாலே போதும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை லேசாக வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும், ரொம்ப வதக்கக்கூடாது. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மைய அரைச்சி எடுத்துக்கங்க. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இன்னொரு பேனில் நல்லெண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கங்க. கூடவே கொஞ்சமாக வெந்தயம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கங்க. இது எல்லாமே பொரிஞ்சு வந்ததும் ஒரு அரை கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கங்க. ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கங்க. பூண்டு பார்த்திங்கன்னா உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். இந்த பூண்டை லேசாக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கங்க. பூண்டு லேசாக வதங்கி வந்ததும் அடுத்து இதில் அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். இப்போ பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கி வரணும். பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கி பொன்னிறமாக செவந்து வந்தால் தான் நமக்கு குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. அடுத்து இதில் நாம் அரைச்சி வச்ச கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கங்க. புளிக்குழம்பு காரக்குழம்புக்கு சேர்க்குற குழம்பு மிளகாய்த்தூள். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த எண்ணெயிலேயே லேசாக இந்த மிளகாய்த்தூளை வதக்கி விட்டுக்கங்க. குழம்பு மிளகாய்த்தூள் கருகிடாமல் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வதக்கி விட்டுக்கங்க.
அடுத்து இதில் ரெண்டு நல்ல பழுத்த பெரிய தக்காளியை மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கங்க. இப்போ இந்த தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியை அரைக்காமல் பொடியாக நறுக்கி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டால் போதும். கொஞ்ச நேரத்துலேயே இந்த அளவுக்கு நாம் சேர்த்த தக்காளி நல்லா வதங்கி லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அடுத்து இதில் ஒரு சின்ன எலுமிச்சை அளவில் புளியை தண்ணியில் கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கங்க. கருவேப்பிலையை அரைச்சி சேர்த்துருக்கோம், அதனால் நல்லா கெட்டியாகும் குழம்பு. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட குழம்போட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. இதெல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இந்த குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கெட்டியாகி நிறம் மாறி வந்திருக்கும். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டால் சூப்பராக நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெடி ஆகிடும். இதை ஒரு முறை செஞ்சிங்கன்னா மறக்காமல் அடிக்கடி செஞ்சிட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதம், வெறும் அப்பளம் இல்லைன்னா ஏதாவது ஒரு கூட்டு மட்டுமே போதும், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.